ஆ பீரோல் நிறைஞ்சிக்கிட்டே இருக்கேன்னு நான் சொன்னேன். புதுசை புறம் உள்ள வை, பழச புறம் தூக்கி போடு. அல்லேலூயா. அவ சொன்னா எல்லாமே இப்போ தானே எடுத்தது. நான் சொன்னேன், இனி எடுத்ததில் ஒரு நாள் மாற்றிட்டு மறுநாள் தூர போகிற கிருபை ஆண்டவர் பெருக்கம். அல்லேலூயா. ஏன்னா உன் பாத்திரம் என்னவா இருக்கு? நிரம்பி வழியும். ஏன்னா நீ எதுல இருக்க? தேவ சித்தத்துக்குள்ள இருக்க. தேவ சித்தத்துக்குள்ள இருக்கிறவனுக்கு என்னதான் நடக்கும்? நிரப்புதல் தான் இருக்கும், குறைவு வராது. அதனால சொன்னார், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது, என் ஜீவன் உள்ள நாட்கள் எல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை பின்தொடரும். இதை கண்டுபிடிச்சவன் ஒரு நாளும் நன்மைக்கு பின்னாடி போய் நிக்க மாட்டான். நன்மை நாய்க்குட்டி மாதிரி இவன் பின்னாடி வருமா, கிருபை இவன் பின்னாடி வருமா, நன்மையும் கிருபையும் நம்ம பின்னாடி வரும். கண்டுபிடிக்காதவன் தான் அங்கங்க போய் நிக்கணும். எங்க போய் நிக்கணும்? அவன் தருவானா, இவன் தருவானா, இவ தருவாளா, அவ தருவாளா, அவகிட்ட சொல்லி இவகிட்ட சொல்லி, நீங்க அங்க போடாதீங்க, இங்க போடுங்க, இங்க வாங்க, அங்க வாங்க. தேவ சித்தத்தை கண்டுபிடிச்சவன் எவங்கிட்டையுமே நிக்க மாட்டான், அவனுக்குன்னு வரும். அல்லேலூயா சொல்லுங்க. உன்னை தேடி வர வேண்டியதெல்லாம் வரும். அது ஒரு நாளும் உன்கிட்ட என்ன பண்ணாது, உன்னை விட்டு விலகாது. உன்கிட்ட கிருபை இருக்கு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. கிருபை முதலே போடாத முதலாளி கிருபை. ஒரு அல்லேலூயா சொல்லு. ஆமென். வெறுங்கையில முழம் போட்டுக்கு போய்கிட்டு இருக்க நீ. அப்ப கிருபை இப்படித்தானே? உண்மையா இல்லையா? முதலே போடாத முதலாளி. அல்லேலூயா. ஆமா, நான்லாம் முதலே போடாத முதலாளி. அதனால எனக்கு முதல்ல வரும், பணம் முதல்ல வரும், ஐஸ்வர்யம் முதல்ல வரும், அற்புதம் முதல்ல வரும், மேன்மையின் முதலை வரும், மகிமையின் முதலை வரும். அதை யாராலையும் தடுக்க முடியாது. தேவ சித்தத்துல யாயா இருக்கும். இந்த மரபு அணுக்களுக்குள்ள எப்பொழுது என்னதான் இருக்குமா? பெருக்கம்தான் இருக்கும். ஏன்னா நான் கொடுக்கிறவன். அல்லேலூயா. நான் என்ன பண்றேன்? கொடுக்கிறேன். கொடுத்தல். மல்கியா சொல்றான், ஏய் நாங்கெல்லாம் நீதியின் சூரியனை பார்க்காதவர்கள், ஆனா நீங்கெல்லாம் நீதியின் சூரியனை பார்க்க போகிறவர்கள். அதனால நமக்குன்னு ஒரு சூரியன் உதித்திருக்கிறார். உதய சூரியன் அல்ல, நீதியின் சூரியன், இயேசுவின் சூரியன் நம்மேல் உதித்திருக்கிறது. நமக்கு என்றைக்குமே நல்ல காலம்தான், என்றைக்குமே விடிவு காலம்தான், என்றைக்குமே விடுதலையின் காலம்தான், என்றைக்குமே மகிமையின் காலம்தான், என்றைக்குமே பெருக்கத்தின் காலம்தான், என்றைக்குமே செழிப்பின் காலம்தான். இதுதான் தேவ சித்தத்தில் இருக்கிறவன் அறிந்து புரிந்து அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும்.
உங்களை ஆண்டவர் ஜெபம் பண்ணுவதற்காக ஏற்படுத்தவில்லை, உங்களை ஆண்டவர் துதிப்பதற்காக ஏற்படுத்தி இருக்கிறார். அவருடைய சித்தத்தை புரிஞ்சிருக்கியா? ஆதாம படைக்கும் போது முதல்ல ஆதாம படைச்சாரு. அவனுக்கு தேவையான தண்ணி, அவனுக்கு தேவையான பழங்கள், அவனுக்கு தேவையான பூக்கள், அவனுக்கு தேவையான நகைகள், அவனுக்கு தேவையான இரும்புகள் எல்லாத்தையும் தேவன் இந்த பூமியில். அது மாத்திரமல்ல, ரைட் பிரதர்ஸ்ன்னு ரெண்டு பேர் வருவான். அவன் வந்து வானத்துல ரெண்டு ஃப்ளைட்டை ஓட விடுவான். அதுக்கு தேவையான பெட்ரோலையும் கூட, ஒயிட் பெட்ரோலை கூட தேவன் உள்ள என்ன பண்ணி வச்சாரான், கண்டுபிடிச்சி அதை செஞ்சு மனிதனை படைத்தார். அதான் என் பையன்கிட்ட வரும்போது நான் கேட்டேன், உங்க அம்மா வயிற்றுக்குள்ள இருக்கும்போது ஏல நீ என்னைக்காச்சும் செர்லாக்குக்காக ஜெபம் பண்ணியிருக்கியால, தாய்ப்பாலுக்காக ஜெபம் பண்ணியிருக்கியால, ஆ ட்ரெஸ்ஸுக்காக ஜெபம் பண்ணியிருக்கியால? ஆனால் நீ பிறந்த உடனே உனக்கு ட்ரெஸ்ஸு தான், புது ட்ரெஸ்ஸு தான், உனக்கு பால் தான், அப்புறம் உனக்கு ஆப்பிள் செர்லாக் செர்லாக்கு தான், அடுத்து அது என்ன ரைஸ் செர்லாக்கு தான், அடுத்து கோதுமை செர்லாக்கு தான், இப்படி ஒவ்வொரு செர்லாக்கா உங்கள் அம்மா உனக்கு கொடுத்தால இதெல்லாம் நீ உள்ளேருந்து ஜெபம் பண்ணையான்னு கேட்டேன். இல்லைப்பாண்ணா, நீ பிறந்த மா மூணாவது நாளே ஹீரோ ஹோண்டா ஸ்பிளண்டர் பைக்கில் தான்டா நீ வந்த அப்படின்னு. ஆலே லூயா, ஆலே லூயா. இதெல்லாம் நீ வருவதற்கு முன்னையே தேவன் உனக்கு என்ன பண்ணி வச்சிருந்தாருன்னா, வெளியே ஆயத்தம் பண்ணி வச்சிருக்காருன்னா, உன்னை ஆண்டவர் எதுக்காக தெரிஞ்சுக்கிட்டாருன்னா, தேவ சித்தத்தை புரிஞ்சுக்கிடணும், துதிப்பதற்காக.